அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வருடங்கள் மொத்தமாக அறுபதுங்க. இந்த அறுபதில் இப்போது சோபகிருது வருடம் நடந்துட்டுருக்கு. இந்த சோபகிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் தொடங்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த குரோதி வருடத்தை ரொம்பவே எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா, நிறைய பேருக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை தரக்கூடிய வருடமாக இந்த சோபகிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் இருக்க போகிறது என சொல்லப்பட்டிருக்கு. சரி, நாம் இன்னைக்கு சிவன்மலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த புத்தாண்டு பிறக்கிறதுக்கும் சிவன்மலைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்க்கும்போது, சிவன்மலையில் இருக்கக்கூடிய உத்தரவு பெட்டி, இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே இந்த சமுதாயத்தில் மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது வரக்கூடியதை நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக இருக்கும் அப்படின்னு கூட இந்த சிவன்மலையில் வைக்கப்படக்கூடிய பொருள் அதனால தான் ரொம்பவே முக்கியத்துவம் பெறுது. அந்த வகையில் சிவன்மலையில் உத்தரவு பெட்டியில் வைக்கக்கூடிய பொருள் ஒன்றும் சாதாரணமான பொருள் கிடையாதுங்க. அந்த கடவுளே வந்து உத்தரவு கொடுத்த பொருள். இந்த பொருள் வைக்கப்பட வேண்டும் அப்படின்னு கடவுளால் சொல்லப்பட்ட பொருள் அங்கு வைப்பாங்க. அந்த பொருள் இந்த சமுதாயத்தில் வைக்கப்பட்ட பொருள் இதுவரைக்கும் நிறைய மாற்றங்களை நமக்கு எடுத்து உரைத்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் இப்போ என்ன பொருள் இருக்குது, இதனால் என்ன மாற்றம் நிகழும், இதுக்கு முன்னாடி வைத்த பொருள்லாம் எப்படியான மாற்றத்தை ஏற்படுத்தியது, இது போன்ற நிறைய தகவல்களை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு அரோகரா, சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடித்தமான நிறைய தகவல்கள் கிடைக்கும். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனையா, இல்லை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண பிஸ்னஸ் சரியில்லாமல் ப்ராஃபிட் வராமல் பிரச்சனையாக இருக்குதா, இல்லை குழந்தைங்க படிக்கலையா, இல்லை திருமணம் ஆகலையா? ஸோ இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா கிரக நிலை சரியில்லாதனால தான் இதுக்கெல்லாம் காரணம் சொல்லுவாங்க. நம்மளோட ஜாதக கட்டத்தில் கிரகம் மாறி இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையை நம்ம எப்படி சரி செய்யறது? ஸோ எந்த சாமியை வழிபட்டா எல்லாம் சரியாகும், எந்த கோவிலுக்கு போறது, ஸோ யா எந்த ஜோதிடர் பார்க்கறதுன்னு சொல்லிட்டு எல்லோருக்கும் இருக்கிற டவுட் தான் இது. அப்போதான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க யூடியூப் சேனல்ல உற்சாகம் டிவின்ற சேனல் மூலியமா அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துக்கிறாங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிடர் நிலையம் சொல்லிட்டு அதுல வந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டதுல, இந்த கோவிலுக்கு போங்க, இந்த தீபம் ஏத்துங்க, இந்த சாமியை வழிபடுங்க, உங்க பிரச்சனையெல்லாம் சரியாகும் அப்படின்னு இத்தனை வாரம் இந்த விரதம் இருங்க சொல்லி சொன்னதுல அவங்க வந்து ஓகே, இது சா பண்ணி பார்த்ததுல அவங்களுக்கு எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகி எனக்கும் சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் யூடியூப்ல urchagam tv மூலயமா போய் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தேன். பார்த்ததில் வந்து ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அந்த பர்சனுக்கு கால் பண்ணேன். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பவன் நம்பூதிரி. அவர் பெரிய பெரிய ஆளுங்க, நான் ஹீரோ ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அவர் டேரெக்டாக மீட் பண்ணி அவங்களுக்குலாம் ஜாதகம் பார்க்குறாரு. ஸோ விஐபிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மீட் பண்ணுறாரு. ஸோ நம்மள மாதிரி ஆளுங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் காலில் நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளோட என்ன நிலைமையில நம்ம
இப்படி வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கண்டவங்க நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. இது போல் உங்களுக்கும் பலன்கள் கிடைக்கணும், அதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கணும் இருக்குது, அதுக்கான தீர்வு வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்களும் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படும். இது போல் இன்னும் நிறைய பேர் சொல்லி நாம் இப்போ கேள்விப்பட்டுட்ருக்கோம். அந்த வகையில் எவ்வளவோ பேருக்கு நிறைய பலன்களை கொடுத்த இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்மளுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லும். சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு பகுதி தான் இந்த சிவன்மலை அப்படின்னு சொல்றாங்க. இது பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணம் முடித்த பிறகு முருகப்பெருமான் வள்ளியோடு இங்கு வந்து குடியிருந்ததாகவும் வரலாறுகள் சொல்லுதுங்க. பொதுவாகவே ஒரு கோவிலுடைய வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது அது ரொம்பவே பழமையான கோவிலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது ரொம்ப சுவாரஸ்யமானதாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா கண்டிப்பாக காலாகாலமாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய விஷயங்கள் அந்த கோவிலில் நிறைய இருக்கும். அப்படி இந்த கோவிலில் கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய தகவல்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் குறிப்பிட்டு இந்த உத்தரவு பெட்டி ரொம்பவே பிரபலமானது. உத்தரவு பெட்டியை பற்றி தெரியாதவங்களே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருள் கண்டிப்பாக ஒரு மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகில் இருக்கக்கூடியது தான் சிவன்மலை சுப்பிரமணியர் சுவாமி கோவில். இந்த மலை மீது இருக்கக்கூடிய கோவிலில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இப்படி குறிப்பிட்ட பொருள் ஒன்று பூஜை செய்து வைக்கப்படும். அப்படி வைக்கப்படக்கூடிய பொருள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தோம். இதற்கு முன்னாடி அந்த பெட்டியில் ஏற்கலப்பை, தங்கம், ரூபாய் நோட்டு, துப்பாக்கி, மண், ஆற்று மணல், தண்ணீர், உப்பு, பூமாலை, துளசி அப்படின்னு நூற்றுக்கும் மேற்பட்ட நிறைய பொருட்களை வச்சிருக்காங்க. அந்த பொருட்கள்லாம் வைக்கும் போதும் ஒவ்வொரு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கப்படக்கூடிய பொருளால நேர்மறையாகவும் இருக்கலாம் அல்லது எதிர்மறையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில இந்த பொருட்கள் வைக்கப்படும் போது ரொம்பவே மக்களால் பேசப்படக்கூடியதா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இப்போ நாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கியதற்கு பிறகு உத்தரவு பெட்டியில நிறை நாளின் நெல் வச்சாங்க. அதாவது ஒரு படி அளவுக்கு, முழுமையான படி அளவுக்கு நெல் வைத்து வழிபாடு செய்யப்பட்டதுங்க. இந்த நெல்லானது ஒரு பக்தருடைய கனவில் முருகப்பெருமான் வந்து சொல்லி அதன் பிறகு வைக்கப்பட்ட ஒரு பொருள் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி வைக்கப்படக்கூடிய பொருள் உடனே வைக்க மாட்டாங்க. அங்கே இருக்கிறவங்க அந்த ஆண்டவன் கிட்ட மீண்டும் உத்தரவு கேட்பாங்க. பூ போட்டு நாம் இதை வைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த ஆண்டவன் அதற்கு உத்தரவு கொடுத்ததுக்கு பிறகுதான் அந்த பெட்டியில வைத்து பூஜை செய்யப்படும். பெட்டியானது அந்த கோவிலினுடைய தூணில் கட்டப்பட்டிருக்கும். அங்கேயே அந்த பெட்டிக்குள்ளே வைத்து பூஜை செய்வாங்க. அப்படி வைத்து பூஜை செய்ததுக்கு பிறகு என்ன மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நெல் வைத்து வழிபாடு செய்யப்பட்டது. தற்போது அதாவது ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த பிப்ரவரி மாதம் வைத்து வழிபாடு செய்தாங்க. அதற்கு பிறகுதான் அரிசியினுடைய விலையில மிக பெரும் மாற்றம் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டது. அந்த நெல் வைக்கப்பட்ட பிறகு அதிகமான விலை ஏற்றம் இருந்தது அப்படின்னும் விவசாயிகளுக்கு இது ஒரு மிக பெரும் மாற்றத்தை உருவாக்கியது என்றும் பேசப்பட்டது. அப்படி அந்த நிறைநாளிப்படி வைக்கப்பட்ட பிறகுதான் இதெல்லாம் நடந்தது அப்படின்னும் நம்பப்படுது. அந்த வகையில மக்களிடையே இது ஒரு பேசும் பொருளாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த தமிழ் புத்தாண்டு தற்போது வரப்போகுது. இந்த புத்தாண்டை நோக்கி ஏதாவது பொருள் மாற்றப்படுமா, மாற்றும்போது ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா, அது நேர்மறையாக இருக்குமா அல்லது எதிர்மறையாக இருக்குமா அப்படின்னு பக்தர்கள் நிறைய பேர் காத்து கொண்டிருக்காங்க. இப்படி புத்தாண்டு அப்படிங்கிறது நம்ம தமிழர்களுக்கு எப்போதுமே மிக பெரும் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டா வரும். அந்த வகையில இந்த பொருள் மாற்றமானது மீண்டும் மாறுமா அப்படின்னு மக்கள் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சமீபத்தில் பஞ்சு கூட வைத்து அங்கே பூஜை செய்யப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டது. அந்த பஞ்சு வைக்கப்பட்ட பிறகுதான் நூலினுடைய விலையேற்றம் அதிகமாக இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டது. அதாவது இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த அந்த கடவுள் நமக்கு உணர்த்துவதாக, எச்சரிப்பதாக, அறிவுறுத்துவதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையில தான் இந்த பஞ்சு வைக்கப்பட்டது. அதன் பிறகு தற்போது நெல் வைக்கப்பட்டது. இவையெல்லாம் ஒரு நேரத்தில் மண் வைத்து பூஜை செய்தாங்களாம். அந்த மண் வைத்து பூஜை செய்யப்பட்டதுக்கு பிறகு ரியல் எஸ்டேட் தொழில் ரொம்பவே அமோகமாக இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டது. அப்படி அங்கு வைக்கப்படக்கூடிய பொருள் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. நீங்கள் இந்த சிவன்மலை உத்தரவு பெட்டி இருக்கக்கூடிய சிவன்மலை கோவிலுக்கு சென்று வழிபட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதோடு உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இதே போல் சிவன்மலையில் வைக்கப்படக்கூடிய பொருளால் நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு நாம் பார்த்தோம். இந்த சிவன்மலை அப்படின்னு பார்க்கும்போது வரலாற்று ரீதியாக ரொம்பவே முக்கியத்துவம் இருக்கக்கூடிய, அதாவது அறுபடை வீடுகளில் அறுபடை வீடுகள் அப்படின்னா தெரியாதவங்களே இருக்க முடியாது.
முருகப்பெருமானுக்கான முக்கியமான கோவில்கள். அதே போல் அறுபடை வீடுகள் அல்லாத நிறைய கோவில்கள் முக்கியமான கோவில்களாக இருக்குது. அந்த வகையில் இந்த சிவன்மலையும் ஒன்று அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இப்படி இந்த சிவன்மலை ரொம்பவே முக்கியத்துவமான ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் அடுத்து இந்த புது வருடம் பிறக்கும்போது என்னென்ன பொருட்கள் வைக்கப்படும், அதனால் என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பதை மக்கள் காத்து பார்த்துருக்காங்க என்று தான் சொல்லணும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட பொருளால் என்னெல்லாம் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது, இந்த தமிழ் புத்தாண்டை நோக்கி என்னெல்லாம் வைக்கப்படும் அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.